வணக்கம். thunbam vellum kalvi Nool Veli. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் pattukottai kalyanasundaram. இதில் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் pattukottai kalyanasundaram. திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். makkal kavingar என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். இதில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்தின் சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் makkal kavingar. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் pattukottai kalyanasundaram. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.